ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இனி நம்ம வீட்டில் பாத்ரூமில் இருக்கிற டைல்ஸு, கரை பிடித்த டாய்லெட்டு இதெல்லாம் நம்ம வந்து கை வலிக்க தேய்ச்சி கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லைங்க. ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நல்லா பளிச்சுன்னு சுத்தம் பண்ணிடலாம். எந்த வித கெமிக்கலும் இல்லாமல் நமக்கு கையெரிச்சலும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வீட்டு பாத்ரூமில் எந்த அளவுக்கு கரையாக இருக்குன்னு, அந்த டாய்லெட்டில் பாருங்கள் எவ்வளோ கரை படிஞ்சிருக்குன்னு. இதுக்கு வந்து ஒரு சூப்பரான எஃபெக்டிவான லிக்விட் தான் ரெடி பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கட்டிங் போர்டு அல்லது பூடிக்கட்டை எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மாத்திரை, அதாவது எக்ஸ்பயர்டான மாத்திரை இருக்கு இல்லையா, காலாவதியான மாத்திரை, அது எடுத்துக்கோங்க. நான் வந்து காய்ச்சல் மாத்திரை எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எக்ஸ்பயர்டான டேப்லெட் எது இருந்தாலும் நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு 3 மாத்திரை எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன பீஸ் நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு அதில் நம்ம எடுத்திருந்த மாத்திரையை சேர்த்துட்டு அந்த நியூஸ் பேப்பரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு இடிக்கல் அல்லது ஒரு சுத்தியலை வச்சு இது போல் நல்லா தட்டி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாத்திரை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ உப்புக்கரை இருந்தாலும் அது மட்டும் இல்லாமல் டாய்லெட்டில் இருக்கக்கூடிய விடாப்பிடியான கரையெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்ததாக நான் வந்து ஒரு மக் எடுத்திருக்கேங்க. இதில் நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்த மாத்திரையை சேர்த்துக்கலாங்க. இப்போது அடுத்ததாக இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டீ தூள் இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேங்க. நீங்கள் என்ன பிராண்ட் டீ தூள் யூஸ் பண்ணுறீங்களோ எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கலாங்க. இந்த டீ தூளும் பார்த்தீங்கன்னா டாய்லெட்டில் இருக்கிற விடாபிடியான கரையெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்ததாக இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வாஷிங் பவுடர் இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேங்க. நீங்கள் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ, சர்ஃபெசல், ஏரியல் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. இந்த வாஷிங் பவுடரும் எவ்வளோ கரையாக இருந்தாலும் அதை வந்து நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்ததாக இதில் நம்ம பேக்கிங் சோடா சேர்க்க போகிறோம். அதாவது சமையலுக்கு பயன்படுத்துகிற ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அதுதான். இதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. இந்த பேக்கிங் சோடாவும் உப்பு கரையை நீக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்ததாக நான் வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா பிழிஞ்சு எடுத்து இந்த சாறை வந்து நல்லா ரிலீஸ் பண்ணிக்கலாம். ஒரு முழு எலுமிச்சை பழத்தோட சாறு வந்து சேர்த்துக்கோங்க. இந்த எலுமிச்சைப்பழ சாறு வந்து மஞ்சள் கரையெல்லாம் நீக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. உப்பு கரையை நீக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எலுமிச்சை பழத்துக்கு பதிலாக உங்கள் வீட்டில் வினிகர் இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுத்ததாக இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற அந்த மாத்திரை powder, baking soda, washing powder இதெல்லாம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வரணுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்ல ஸ்பூனை வச்சு கலந்து விட்டுருங்க. உங்கள் வீட்டில் துணி துவைக்கிற பவுடருக்கு பதிலாக துணி துவைக்கிற லிக்விடு தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அது கூட 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க.
இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வருங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு பாத்ரூமை நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணுறதுக்கு சூப்பரான எஃபெக்டிவான க்ளீனிங் லிக்யூட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம கடைகளில் வந்து ஜூஸ் பாட்டில், வாட்டர் பாட்டில்லாம் வாங்கினோன்னா இந்த மாதிரி பாட்டில் கிடைக்கும் இல்லையா, அதோட மூடியில் வந்து கத்தி அல்லது ஊக்கை வந்து நல்ல நெருப்பில் வாட்டி ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை வந்து இந்த பாட்டிலில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த பாட்டிலை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இனி வந்து இந்த மாதிரி ஜூஸ் வாட்டர் பாட்டில்லாம் தூக்கி போடாமல் அதை இது போல் நீங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தலாம். இப்போ இதை நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு டாய்லெட்குள்ளே எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாங்க. எங்கெல்லாம் கரையாக இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இந்த மாதிரி டாய்லெட்டில் எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இப்போது இந்த மாதிரி நம்ம வந்து டாய்லெட்டில் ஸ்ப்ரே பண்ணி விட்டதுக்கப்புறமா அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூம் டைல்ஸ் இருக்குது பாருங்கள், அதில் வந்து சுற்றி இது போல் நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாங்க. இந்த லிக்யூட் யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணும்போது எவ்வளோ கரையாக இருந்தாலும் எவ்வளோ உப்பு கரையாக இருந்தாலும் அதை வந்து நம்ம கை வலிக்க தேய்ச்சி க்ளீன் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. ரொம்ப ஈஸியாக நல்லா பளிச்சுன்னு அந்த கரை எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ நம்ம பாத்ரூமில் இருக்கிற டைல்ஸு டாய்லெட்லலாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டாச்சு. அடுத்ததாக நம்ம வீட்டில் பாத்ரூமில் இருக்கிற சிங்க் இருக்குது பாருங்கள், அதுலேயும் நம்ம வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாங்க. பாத்ரூம் சிங்கில் ரொம்ப அதிகமான உப்பு கரை படிஞ்சிருக்கு அப்படின்னாலும் நீங்கள் இந்த லிக்யூட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். உப்புக்கரை எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆகி நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிருங்க. அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளஷ் டேங்க் இருக்குது பாருங்கள், அதுலேயுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாங்க. இப்போ நான் எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேங்க. கீழே இருக்கிற tiles, toilet, sink, flush tank எல்லாமே நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டாச்சு. அடுத்ததாக டாய்லெட் க்ளீன் பண்ணுற ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த டாய்லெட் பவுலை நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப கை வலிக்க தேய்க்கணும்லாம் அவசியமே இல்லைங்க. நீங்கள் லைட்டாக தேய்ச்சிங்கனாலே அதில் இருக்கக்கூடிய விடாப்பிடியான கரை, மஞ்சள் கரை எல்லாமே நல்லா ரிமூவ் ஆகி நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிருங்க. டாய்லெட் சீட்டில் வந்து வேறு ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட் பவுலுக்கும் டாய்லெட் சீட்டுக்கும் ஒரே ப்ரெஷ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. டாய்லெட் சீட்டுக்கு வந்து தனி ப்ரெஷ் யூஸ் பண்ணுங்கள், டாய்லெட் பவுலுக்கு வந்து தனி ப்ரெஷ் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து டாய்லெட் சீட்டு க்ளீன் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த ப்ரெஷ்ஷை வச்சே நான் வந்து அந்த ஃப்ளஷ் டேங்க் இருக்குது பாருங்கள், அதுலேயும் நம்ம வந்து சுற்றி எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுடலாங்க. இப்போது அடுத்ததாக பாத்ரூம் டைல்ஸை க்ளீன் பண்ணிக்கலாங்க. பாத்ரூம் டைல்ஸ் க்ளீன் பண்ணுறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷு வந்து யூஸ் பண்ணுறேங்க. இது வந்து கடைகளில் கிடைக்கும். இதை வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணுறப்ப எவ்வளோ கரையாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக நம்மளால் க்ளீன் பண்ண முடியுங்க. ரொம்ப குனிஞ்சி கஷ்டப்பட்டு நம்ம க்ளீன் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இது வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதுனால நம்ம நின்னபடி ஈஸியாக நம்ம வந்து முதுகு வலிக்க க்ளீன் பண்ணாமல் ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். இது வந்து கடைகளில் கிடைக்குங்க. 300லேருந்து 350 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சில பேர் வீட்டில் பாத்ரூம் டைல்ஸ் வந்து மேலே இருக்கிற டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம வந்து ஸ்டூல் போட்டு மேலே ஏறி கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ண வேண்டியிருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டாக இருக்கிறதுனால நம்ம கீழே நின்னபடி டக்குன்னு ஈஸியாக நம்ம வீட்டு பாத்ரூமில் மேலே இருக்கிற டைல்ஸையும் க்ளீன் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம வந்து கை வலிக்க முதுகு வலிக்க கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லைங்க. உங்கள் வீட்டில் இந்த ப்ரெஷ் இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நான் பாத்ரூமில் கீழே இருக்கிற டைல்ஸில் எல்லா பக்கமும் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். அடுத்ததாக அந்த சிங்க் இருக்குது பாருங்கள், சிங்க்லேயும் நான் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இது போல் ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்திருக்கேங்க. இதை வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இந்த லிக்விட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு பாத்ரூம் சிங்கில் இருக்கிற உப்புக்கரையுமே நல்லா ரிமூவ் ஆகி நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் ஆயிருங்க. இப்போ நான் எல்லா பக்கமும் இந்த ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டுட்டேங்க. அடுத்ததாக நம்ம தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பாத்ரூம் சிங்கில் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு பாத்ரூம் சிங்க்கு எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போக்கும் உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு சைனிங்காக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக அந்த பாத்ரூமில் கீழே இருக்கிற டைல்ஸ்லேயும் சுற்றி தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து பாத்ரூமில் இந்த மேலே இருக்கிற டைல்ஸ் வந்து க்ளீன் பண்ணலங்க. நீங்கள் பாத்ரூமில் மேலே இருக்கிற டைல்ஸில் உங்கள் வீட்டில் ரொம்ப அதிகமான கரை உப்பு கரைலாம் படிஞ்சிருக்கு அப்படின்னா அதுலேயும் நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை வந்து நீங்கள் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணி விட்டு நீங்கள் வந்து நல்லா தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த கரை எல்லாமே போயிருங்க. நம்ம வீட்டு பாத்ரூமில் மேலே இருக்கிற டைல்ஸில் ரொம்ப ஒன்றும் கரை இல்லாததுனால நான் வந்து க்ளீன் பண்ணி காட்டலைங்க. இப்போ நான் சுற்றி தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. இப்போ பாருங்கள், நம்ம வீட்டு பாத்ரூம் எந்த அளவுக்கு நல்ல பளபளன்னு சைனிங்காக இருக்குன்னு. இந்த டாய்லெட்டை பாருங்கள், ஃபஸ்ட்டு எவ்வளோ கரையாக இருந்துச்சு, இப்போ பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாங்க. சூப்பராக நமக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த லிக்யூட் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆயிடுச்சுன்னு பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கேட்பாங்க. இனி கடைகளில் அதிக காசு கொடுத்து கெமிக்கல் கலந்த லிக்யூடெலாம் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக நல்லா பளிச்சுன்னு சுத்தம் பண்ணிடலாங்க. புதுசு போல் ஆக்கிடலாம். 2 வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் லிக்யூட் ரெடி பண்ணி க்ளீன் பண்ணிங்கனாலே போதுங்க. நம்ம வீட்டு பாத்ரூம் எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.